லோகமதை படைப்பான பிரம்மதேவன்.
14 லோகமதை படைத்தானே பிரம்மதேவன்.
அந்த 14 லோகமதை
போடுதிய
படைப்பானம் பிரம்மதேவன். அந்த பிரம்மனவன் படைப்பான். ஈரேழு புவனமெல்லாம், ஈரேழு புவனமெல்லாம் படைப்பான் பிரம்மதேவன். ஈரேழு புவனமெல்லாம்
படைப்பானே பிரம்மதேவன்.
மேலே உலகம் என்று
கீழே ஏழு லோகமெங்கோ
ஈரேழு 14 லோகமெல்லாம் படைத்தார். 14 லோகமெல்லாம் படைத்தார். அதிலே
அப்படியே ஏதாவது காமெடி அடி தடுக்கிறான்.
லோகமெல்லாம் படைக்க வேண்டும் அல்லவா?
அவளுக்கு தெரியாதுல்ல, மேல ஏழு கீழே ஏழு அப்படியாருன்னா
சொல்லி கொடுக்கிறோம்ல.
சொல்லிக் கொடுக்குறியோ?
14 லோகமெல்லாம் படைக்கின்றான் பிரம்மதேவன்.
தேவன் தேவன். ஆமா,
ஓர் அறிவு முதல்
ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு.
6 அறிவு ஜீவன் மட்டும் படைக்கின்றான்.
ஆமா, ஓரறிவு என்ன?
ஓர் அறிவு என்ன?
இருந்த இடத்துல இருந்தே இறந்துடும்,
இருந்த இடத்திலே இறை தேடக்கூடிய.
ஒரு வேலைக்கும் போகாது.
ஆமா
இருந்த இடத்துல இருந்து சாப்பிட்டுட்டு கொட்டையும் போட்டு பழமும் போட்டு அது தாவரம் செடி கொடிகள்.
ஆமா, தன்னுடைய குடும்பத்தை விருத்திப்படுத்திக் கொண்டே இருக்கும்.
ஆமா, எவனாவது தண்ணி அடைப்பான், நம்ம இருந்து தண்ணியை உறிஞ்சி வாழலாம்னு.
அதுக்குதான் இருக்கும் இடத்திலே இறை தேடக்கூடிய ஓரறிவு ஜீவன்.
அது ஒரு அறிவு. ரெண்டு அறிவு,
புல் பூண்டு தாவர வகைகள், மரம் செடி கொடி வகைகளுக்கெல்லாம்.
ஒரு அறிவு, அதுக்கு ஒரு அறிவு தான்.
இரண்டாவது அறிவு யாருக்கு படைக்கின்றார்?
கொஞ்சம் நம்மளும் புழு பூச்சி வண்டு.
ஈ எறும்பு கரையான் ஜாதி வகைகளுக்கெல்லாம் இரண்டாவது அறிவு படைக்கின்றார்.
ஆமா, மண்ணை தொலைச்சிக்கிட்டு போவோமே அந்த புழு பூச்சி, அதுக்கு ரெண்டு அறிவு.
ஆமா, இரண்டாவது அறிவை படைக்கின்றார்.
இந்த மாதிரி மண்ணை போட்டு தொலைச்சிக்கிட்டு இதுக்கு ரெண்டு அறிவு தானோ.
ஆமா, மூன்றாவது அறிவு யாருக்கு படைக்கின்றார்? மூன்றாவது அறிவு யாருக்கு படைக்கின்றார்?
தண்ணியில கிடக்கும்ல, தண்ணியிலே கிடக்கும்
நீரிலே வாழக்கூடிய மச்சங்களுக்கெல்லாம் மூன்றாவது அறிவு படைக்கின்றார்.
மீன் மச்சான் தவளை.
ஆமா ஆமா, இதற்கெல்லாம் மூன்றாவது அறிவு படைக்கின்றார்.
மூன்றறிவு. ஆமா, நாலறிவு யாருக்கு?
நான்காவது அறிவு பறவை பச்சினங்களுக்கெல்லாம் நான்காவது அறிவு படைக்கின்றார்.
பறவைக்கு, கோழிக்கு, கோழி, காக்கா, குருவி, இதுக்கெல்லாம் நாலு அறிவு.
ஆமா, புறா காக்கா நான்காவது அறிவை படைக்கின்றார்.
ஆமா,
ஐந்தாவது அறிவு யாருக்கு படைக்கின்றார்?
மிருகத்துக்கு
ஆமா, காட்டிலே வாழக்கூடிய மிருகம்,
மாடு, மாடு.
வீட்டிலே வாழக்கூடிய மிருகம்,
ஆமா, ஆடு.
இதற்கெல்லாம் ஐந்தாவது அறிவு படைக்கின்றார்.
ஆறாவது அறிவு யாருக்கு படைக்கின்றான்?
மனுஷனுக்கு மனுஷனுக்கு அது ஏடிஎம்ல பணத்தை பறிக்கிறதுக்கும் கொள்ளையடிக்கிறதுக்கும் பொய் சொல்றதுக்கும் பிராடெடுக்கிறதுக்கும்
எதற்காக படைக்கின்றான்? ஆமா, சிந்திக்கக்கூடிய திறன் வேணும்ல.
எல்லாருக்கும் இருக்கு.
ஆமா, களவாங்கிறதுக்கு சிந்திக்கணும்ல.
இப்ப மாட்டுக்கு சிந்திக்க அறிவு இல்லையா?
இருக்கு.
அது களை வாங்குதா? பறவைக்கு சிந்திக்க அறிவு இல்லையா? கூடு கட்டுதா இல்லையா?
ஆமா, பகுத்தறிவு என்பது வேண்டும் அல்லவா?
அது சிந்தனை தானே. ஆனா களவு செய்யறது பொய் சொல்றதுதான் பகுத்தறிவு.
ஆமா,
ஆமா, குருவாண்டி
அந்த பகுத்தறிவு என்று சொல்லக்கூடிய ஆறாவது அறிவை மனிதனுக்கு படைக்கின்றார்.
படைத்தான். பகுத்து அறிவது நல்லது எது கெட்டது என்று தெளிந்து அறிவதற்கு பேர் தான் பகுத்தறிவு தான் பகுத்தறிவு.
அறிய வேண்டும், தெரிய வேண்டும் அல்லவா? ஆறாவது அறிவான பகுத்தறிவை
ஆமா, நம்ம சாண்ட முடியாது, உரம்பரெல்லாம் வராது, சும்மா நடிக்க வேண்டியதுதான்.
பகுத்தறிவை படைக்கின்றான் மனிதனுக்கு.
செல்லுதான் வரும்.
அதுபோல ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு முதலான ஜீவன்களை படைக்கின்றான். 86 லட்சம் கோடி ஜீவன்களை எல்லாம் படைத்தான்.
படைத்தான் படைத்தான்
பிரம்மதேவன் படைக்கின்றான் 84 லட்சம் கோடி ஜீவன்கள்.
ஜீவன்களை படைத்து விட்டான்.
அதிலே ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு படைத்தான் அல்லவா? படைத்தால் மட்டும் போதுமா? அதற்கு என்ன செய்ய வேண்டும்?
சாப்பாடு போடணும்ல.
போடணுமா இல்லையா?
இதுக்கு 50 16, இதுக்கு 5000 20, ஒன்னொன்னுக்கு ஒன்னொன்னு போட வேண்டியிருக்கு.
ஆமா, வேணும்ல.
ஆமா,
படைத்தால் மட்டும் போதாது,
சாப்பாடு போடணும்ல.
படியிழக்க வேண்டும் அல்லவா என்பதாக நினைத்து ஆதிபரா சக்தியானவள் இடத்திலே ஓடோடி வருகின்றான் பகவான்.
வருகிறான் வருகிறான்.
ஏ அம்மா, ஏ பார்வதி, நீ சொன்னியே அது போன்று 86 ஜீவன்களை எல்லாம் படைத்து,
ஏ பார்வதி, ஆமா பாடல படைத்தான் போடு. ஆமா,
அந்த 86 லட்சம் ஜீவன்களை எல்லாம் படைத்தால் மட்டும் போதுமா?
என்ன வேண்டும்?
மிக்க அதற்கு படியளக்க வேணுமே என்று சொல்ல அம்மை ஆதிபரா சக்தியானவள் குளித்தால் நீராடினான்.
படி
கோர வண்ண பட்டுடுத்து ஒரு அழகான வண்ணனாறு பெட்டி எடுத்தார்.
கொடுத்து எடுத்தாள்.
பெட்டி எடுத்து, ஆமா, தேனும் திரையுமாக பிசைந்து நாணி திரை எடுத்து நாதனுடைய கையில் கொடுக்கின்றார்.
ஓலைப்பட்டி பிசைந்து புருஷனோட கையில கொடுக்கிறாள்.
ஆமா, உலக்கு திரை எடுத்து,
அவதான் பொண்டாட்டி. நம்ம வீட்டுல அப்படி இல்லை. எவ்வளவு ஈவாறு கொண்டு வந்திருக்கே கொண்டாங்கன்னு புடுங்குற வேலை.
இது வேணுங்களா?
ஆனா அந்த அம்மா படி எடுத்து.